உத்தமபாளையம் காளாத்தீஸ்வரர் ஞானாம்பிகை கோவில் மாசி மக தேரோட்டம் மார்ச் 12 ல் நடைபெறுவதை முன்னிட்டு 19ஆம் தேதி காலை கொடியேற்றம் நடந்தது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் காளாத்தீஸ்வரர் உடனுறை ஞானாம்பிகை கோவில் வரலாற்று சிறப்பு பெற்றது. ராகு கேது கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். ராகுவும் கேதுவும் தனித்தனி சந்நிதிகளில் தம்பதி சகிதமாக எழுந்தருளியுள்ளனர். ஞாயிறுதோறும் ராகு காலத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பங்கேற்க பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த கோவில் தேரோட்டம் ஆண்டுதோறும் மாசி மாதம் மாசி மக தேரோட்டமாக நடைபெறும். 2020க்கு பின் பல்வேறு காரணங்களால் தேரோட்டம் நடைபெறவில்லை. வருகின்ற மார்ச் 12 ல் தேரோட்டம் நடத்த இந்து அறநிலையத்துறை முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கொடியேற்றம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அனுமந்தம்பட்டி உத்தம நரசிம்ம கோயில், உத்தமபாளையம் பிடாரியம்மன் கோவிலில் காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 18ஆம் தேதி மாலை முதல் மார்ச் 11ஆம் தேதி வரை தினமும் காலை மாலையில் அனைத்து சமூகத்தினரும் மண்டகப்படி நடைபெறும். விதவிதமான அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா வருவார். மார்ச் 11 ல் திருக்கல்யாணமும் மார்ச் 12 ல் தேரோட்டமும் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியில் PTR Vijayarajan, DSP Sengottu Velavan, செயல் அலுவலர் சுந்தரி, வழக்கறிஞர் ராஜேந்திரன், கர்ணம் ரவி, தென்காளஹஸ்தி சேவா அறக்கட்டளை டிரஸ்டி முருகேசன், ஓம் நமோ நாராயண பக்த சபை தலைவர் ஐயப்பன், செயலர் ரவி, உறுப்பினர்கள் அசோக்குமார், முருகன் மற்றும் சுருளி, முன்னாள் கவுன்சிலர் ராஜாங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.